சிரிப்பு காட்டுவோம் சரியா? ஃபர்ஸ்ட் சிரிக்கிற ஆள் அவுட்டு. சிரிச்சா போச்சு. ஜெயிச்சு ஜெயிச்சவங்க அப்படியே பின்னாடி போய் நின்னுங்க. கடைசி ரவுண்டு எத்தனை பேர் ஜெயிக்கிறீங்களோ அத்தனை பேர் ரவுண்டு நடக்கும். ஆ சரிங்களா? ரெண்டு பேரும் எதுவுமே பண்ணாம இருந்தாலும் அவுட்டு. ஆ ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டுக்கு ஏதாவது ஒரு இது டிஃபரெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆ ஓகேவா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா தம்பி? ரெடியா? விசில் அடிக்கலாமா? பாட்டு வேணாம், பாட்டு வேணாம், பாட்டு இல்லை. ரெடியா?
அமைதியா இருந்தீங்கன்னா தான் இந்த டாஸ்க்ல இந்த டாஸ்கோட நோக்கமே நீங்க அமைதியா இருக்கிறது தான்.
அமைதியா இருக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபன்னா இருக்கும், ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கும். ஓகே, அவங்க பண்றதை பார்த்து இது பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. தம்பி விசில் அடிக்கலாம்.
ஆ Ready ready.
ரெடியா? Ready ready ready. ரெண்டு பேர் தம்பி நீ ஏதாவது பண்ணணும். நான் சொல்றது புரியலையா உனக்கு? நீ வந்து ரெண்டு அவன் என்ன வேணா பண்ணுவான், நீ என்ன வேணா பண்ணணும். ஃபர்ஸ்ட்ல இருந்து சரியா?
மோத்தி சார தப்பா மிஸ்ஸிங்க போயிட்டான்ப்பா.
தம்பி அமைதியா உட்காந்துருக்க கூடாது. ரெண்டு பேருமே ஏதாவது சிரிப்பு காட்டணும். ஓகே ரெடியா? தம்பி இந்த பையன் அவுட்ரா. இந்த பையன் வந்து ஏதாவது பண்ணணும். அவன் நாக்க நீட்டுறான்ல, நீ என்ன பண்ண? அப்ப வா, இங்கிட்டு வா, அப்படியே இறங்கி போ,
போய்க்கிறேன்.
அடுத்து வாடா, ஒரு ஆள் ஒரு ஆள் வா. ரெடியா? ரெடியா? இங்க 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 பண்ணு தம்பி, அங்க மட்டும் பண்ணு, அப்புறம் பண்ணிக்கலாம். ஜெயிச்சு ஜெயிச்சு. தம்பி சவுண்ட் கம்மியா இல்லையா? விசில் யார் அடிக்கிறா? சிரிக்காம பண்ணு தம்பி, சிரிக்க கூடாது சரியா?
நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா சிரிப்பு வரக்கூடாதுப்பா முகத்துல.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர். நீ பாக்க சகல என் அடிய பாப்பது
தம்பி இந்த பையன் பல்லு காட்டுற, நீ இங்க வந்து பல்லு காட்டுற, நீ சரியா? புரியுதா?
போங்கடா போங்கடா, போய் வேலையை
கண்ணை கண்ணை திறக்கணும், கண்ணை திறந்து பாரு.
சோகமா இருக்கேன். போ போ, வாங்கண்ணே, வண்டியில இருங்கண்ணே. யாருன்னே எனக்கு தெரியும்.
மோத்தி சார் பதில பார்த்து தான் செய்யணும்.
யாரு? ஏய் கண்ணை திறந்து பாரா டேய், அவன் பண்றத பாரா டேய் தம்பி.
மோத்திஸ் கண்ணை திறந்து பாருங்க. மோத்திஸ்
டேய் டேய் டேய்
கண்ணை காட்டக்கூடாது.
தம்பி இருடா.